எல்லாம் ஒண்ணும் எடுக்கல. இந்த இப்படி கூட்டுல ஒண்ணு சாவியை தான் பையன் வச்சிருக்கான்.
ஆ
தண்ணி அப்படியே எகிரிக்கிட்டே வந்துச்சு.
ஆ
மொடு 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 மொடுன்னு அவன் ஏறி வச்சு புல்ல பிழைச்சது மறுபுல இந்த திண்டுல ஏறி உட்காந்துக்கிட்டான்.
இரு இரு. ஆ
ம்.
அங்கே அந்த தோட்டு மாடியில போய் ரெண்டு நாள் அங்கதான் இருந்தோம்.
ம். ம்.
உழைச்சல தாங்க முடியல மம்மி. இருபது வருஷம் வீட்டால் சரி கிடையாது.
ம். ம்.
கை கால் இழந்துட்டு குடிச்சு குடிச்சு உள்ள ஒண்ணும் எடுக்கல, ஒரு டம்ளர் கூட
ம்.
எல்லாமே எங்க பாருங்க, பா பாத்திரம் இதெல்லாம் உள்ளே கிடக்குது பாருங்க.
கிடையாதுன்னா பாத்துக்கோ.
இந்த இதுக்கு இது
ம்.
கொஞ்சம் மம்மி ஒண்ணும் எடுக்கல, சும்மா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தோண்டி தோண்டி இந்த கொஞ்சம் கொஞ்சம் மண்ணை வச்சு
எதையும் எடுக்கல. ஆ? ம். ம்.
துளசி மாடம் போல.
ம்.
எல்லாம் உள்ளதான் கிடக்கானா. ஏழு வருஷம் இந்த மசாலா மில்ல இருக்கு புன்னக்கல் ரோட்டில், அது பிரிச்சு உழைச்ச காசு வாங்கினா எல்லாமே அப்படியே மனசே உடஞ்சி போச்சு.
ம். ம்.
இபி பாக்ஸ்
இல்லை அரிசி சாப்பாட்டுக்கு அரிசி அதை குத்துக்கோணியில் வச்சிருந்தேன்.
பேசுறது
அவ்வளவும் மைக் உங்ககிட்ட இருக்குங்க.
சரி
என்ன
மருதாணி
அடுப்பு கேஸ் அடுப்பு
அண்ணா.
சமையலுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த அடுப்பு கிடுப்பு எல்லாமே ஒன்று கிடந்தா ஒன்றை காணும். எல்லாம் ஆனால் உள்ளதான் கிடக்கு. ஒன்று அந்த ரெண்டு நாளைக்கு துணிமணி கூட கிடையாது மாற்றதுக்கு. அப்புறம் அந்த வேலை பார்க்குற இடத்துலேருந்து அவர் ஒய்ஃபு ஒரு நாலு சேலை மட்டும் கொடுத்து விட்டுச்சு. அதை மட்டும் எடுத்து நிற்கும். இந்த இந்த வாங்கினேன் வாங்கின மிக்சி எல்லாமே கூட கூட ஒரு பொருள் ஒன்றும் எடுக்கலை. பாப்பாக்கு தையல் தைக்க பன்னெண்டு படிச்சிருக்கா. இந்த அப்படி எல்லாமே ஒதுங்கிட்டு வீட்டால் நடக்க முடியாதுன்னு அவருக்கு இந்த இதை வாங்கி போட்டிருந்தேன். இப்படி பிடிச்சி தான் நடப்பார்.